ஒவ்வொரு மாணவரின் லட்சியம் வெற்றியடையும். அது நாளைய வரலாறாக மாறும், சரித்திர சாதனை படைக்கும். எந்த இந்திய இளைஞர்களும் வெற்றியடைய முடியும். அன்பு நண்பர்களே, இந்த மத்தியில் எனது ரெண்டு அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ரெடியா? சொல்லவா? ஒரு முறை இந்திய பாராளுமன்றத்தில் அவங்களோட பேச ரொம்ப கஷ்டம். அப்போது நான் பிரசிடண்டாக இருந்தேன். எப்படி பேசுகிறது ஒரு நாள் சொன்னால், நான் ஒரு கவிதை பண்ணுறேன் படிக்கிறவங்கள்ட்ட எல்லாரும் சேர்ந்து படி படிக்க ஆரம்பித்தாங்க. இந்த கவிதையின் தலைப்பு லட்சியம். அது சொன்னால் லட்சியம் வந்துடும் உங்களுக்கெல்லாம். நண்பர்களே, நம் வாழ்நாள் முழுவதும் படித்து கொண்டே இருக்கிறோம், பணி செய்து கொண்டே இருக்கிறோம். இவளை செய்யும்போது நமது வாழ்வில் ஒரு லட்சியம் வேண்டும். அதாவது நமது எண்ணம் உயர்வாக இருந்தால் அரும்பெரும் லட்சியங்கள், பெரும் லட்சியம் இருந்தால் அருமையான எண்ணங்கள் வரும். எண்ணங்கள் வந்தால் நம் பணிகள் எல்லாம் உயர்ந்ததாகும்.